வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸ் சாம்பாருங்க, கேபேஜ் சாம்பார் அதான் பார்க்க போகிறோம். பாதி முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கிறோம், அதுலேயும் பாதி தான் போட போகிறோம். அதாவது ஒரு 2 கை போட்டால் போதுங்க. அதுக்கு மேலே போட்டோம்னா முட்டைக்கோஸ் ஸ்மெல் தான் அதிகமாக இருக்கும், சாம்பார் நல்லா இருக்காது. ரெண்டே ரெண்டு கை போட்டால் போதும். அரிஞ்சது 2 கை போட்டால் போதும். பாருங்கள் எவ்வளோ போடுறேன்னு. பருப்பு வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு பருப்பு வந்து ஹாட் வாட்டர் ஊற வச்சு சும்மா டக்குன்னு வெந்துருங்க. அந்த மாதிரி தான் நான் எப்பவுமே செய்வேன். இப்போ வெந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கிறோம். தக்காளி சேர்த்துட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், இந்த மூணுமே சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போட்டு குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து அளவாக சேர்த்துங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துவேன். சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துவேங்க. கடலெண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்திட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பூண்டு ஒரு சும்மா பிஞ்ச் அந்த அளவுக்கு போடுறேங்க. அதாவது ஒரு பல்லு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் எடுத்து ஊற்றிக்கலாம். தாளிச்சிடலாம். தாளித்து நல்லா கொதிச்சதுன்னா போதும். பாருங்க, நல்லா கொதிக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருந்ததுங்க இந்த சாம்பார். Thank you, thank you for வாட்சிங்.